வணக்க நேயர்களே, மனதை புரிந்து கொள்ளுங்கள் நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த முரண்பாடுகள் எப்படி வருது, எப்படி இந்த முரண்பாடான எண்ணங்கள் நம்ம மனசுக்குள்ளே போகுது? யாராவது விரும்பி முரண்பாடான எண்ணங்களை நம்ம மனசுக்குள்ளே புகுத்திக்கிறோமா? நிச்சயமாக கிடையாது. அது ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஒரு விஷயம் நடக்குது, அதை பெருசாகவும் பார்க்கலாம். ஒரு விஷயம் நடக்குது, அதை ஒன்றும் இல்லைன்னு பார்க்கலாம். சில பேர் பாருங்கள், நம்ம பேசும்போது இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இது பெருசு இல்லை, அதே போல் நான் சொல்கிற அளவுக்கு அது ஒன்றுமில்லாத விஷயமும் இல்லை, ரெண்டுக்கும் இடைப்பட்டது. இதுதான் ஆக்சுவலி ஒவ்வொரு விஷயத்தையும் சார்ந்ததாகும். எந்த ஒரு விஷயம் எனக்கு நடந்தாலும், எந்த ஒரு விஷயத்தில் நான் அனுபவித்தாலும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனாலும், அதை நான் பெருசுபடுத்தியும் பார்க்கலாம், சின்னதுபடுத்தியும் பார்க்கலாம். நீங்கள் பெரும்பாலும் பாருங்கள், இந்த கவுன்சிலிங்க்கு வர்றவங்க, பிரச்சனைகளுக்கு வர்றவங்கன்ட்டுலாம் கேட்டேன்னா, ஏம்மா இன்றைக்கி தகராறு, ஏயா இன்றைக்கி தகராறுன்னு கேட்டோம்னா, ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன விஷயம், அதுக்கு போய் இவ்வளோ பெரிய ரகலை. இது பாருங்கள், அன்றாடம் வீட்டில் பார்க்கலாம். என்னம்மா கஷ்டம், ஏன் இவன் வீட்டில் ரகலை பண்ணுறான்? ஒன்றுமே இல்லைங்க, ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு இவ்வளோ ரகலை பண்ணுறான். நீங்கள் பார்க்கலாம், ஒன்றும் இல்லாத விஷயத்துக்கு தான் ரகலை பண்ண முடியும். நீங்கள் பெரிய விஷயத்துக்கு ரகலை பண்ணிங்கன்னா அது ரகலையே கிடையாது, அதுக்கு பேர் ரியாக்ஷன். புரியுதா? ஒன்றும் இல்லாத விஷயம், சின்ன விஷயம், இதில் தான் நீங்கள் ரகலை பண்ணவே முடியும். பிரச்சனையை பெருசாக்குறதுக்கு பேர் தான் பிரச்சனை. இதுக்கு பேர் இந்த மாதிரி. இன்னொரு பக்கம் போய் பாருங்க, எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்குது, அதை பாருங்க, அவர் ஒன்றுமே இல்லைன்ற மாதிரி கண்டுக்காமல் இருக்கிறார். இது என்ன சாதாரண விஷயமா? இதை எப்படி இப்படியே விட்டுற முடியும்?
இங்கே பாருங்க, ஒரே விஷயம் எப்படி எப்படிலாம் பார்க்குறாங்க. ஒன்றுமில்லாத விஷயத்தை நீங்கள் பெருசுபடுத்துறீங்க, ஒரு பெரிய விஷயத்தை ஒன்றுமில்லைன்னு விட்டுறீங்க. இதுதாங்க ரகலையே, இதுதான் முரண்பாடுகள். ஒரு விஷயத்தை நாம் பார்க்கும்போது, ஒரு விஷயத்தை கேள்விப்படும் போது, ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படும் போது, அல்லது ஒரு அனுபவத்தை நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கும்போது அதனுடைய பரிமாணம் என்ன, அதனுடைய தீவிரம் என்ன, அதனுடைய ஆழம் என்ன அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நாம் முக்கியத்துவம் கொடுக்க தெரியும். அந்த மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து பார்த்தோம்னா ப்ராப்ளமே கிடையாது. இப்போ நான் சொன்ன பாருங்க, ஒரு பிறந்த நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம், ஒரு கல்யாண நாளுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் அப்படின்றத தெரிஞ்சு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தா போதும். அதுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் அல்லது முக்கியத்துவமே கொடுக்காம இருக்கிறது. இப்போ புரியுதா? ஒரு கல்யாண நாள், ரைட் வா, ரெண்டு பேரும் பிளான் பண்ணி இதை செய்வோம். நீங்கள் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறது, இன்னொருத்தர் முக்கியத்துவமே கொடுக்காம இருக்கிறது. அவர் எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை செய்கிறார், அதுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறது, இல்லை முக்கியத்துவம் இல்லாத அளவுக்கு அதை பண்ணிடுறது. பையன் ஒன்று ஆசைப்படுறான், அதுக்கு அவன் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கறது, நீங்கள் முக்கியத்துவமே கொடுக்காம இருக்கிறது. எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், எவ்வளவு முக்கியத்துவம் பெறப்பட வேண்டும், ரெண்டு விஷயம் இருக்குது. நான் கொடுக்கறது, நீங்கள் பெறுறது. அவர் எனக்கு கொடுக்கறது, நான் அதை பெற்றுக்கொள்வது. இது ரெண்டும் சீராக இருக்கும் பட்சத்தில் நீங்களே பார்க்கலாம், வாழ்க்கை என்ன இவ்வளவு கால்குலேட்டட் விஷயமா, இப்படியெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து வாழ்க்கை வாழ முடியுமா? நியாயமான கேள்வி. இன்னைக்கு வாழ்க்கை இப்படியெல்லாம் பார்த்து பார்த்து வாழ வேண்டிய நிலையில் இருக்குது. இன்னைக்கு எல்லோருக்கும் சுதந்திரம், எல்லோருக்கும் உரிமை, எல்லோருக்கும் சம உரிமை அப்படின்னு பேசப்படும் போது இவ்வளவு விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு. நீங்கள் ஒருத்தரை ஆளுமை பண்ணியோ ஒருத்தரை அடக்கியோ வாழணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் கிடையாது. அல்லது ஒருத்தருக்கு அடங்கியோ அல்லது ஒருத்தருக்கு அடிமைப்பட்டோ வாழணும்னு நினச்சிங்கனாலும் இதெல்லாம் கிடையாது. அங்கே மனசுன்றது ப்ளே பண்ணுறதே கிடையாது. நீங்கள் மனசாட்சியோடையும் முழு மனசோடையும் முழு சுதந்திரத்தோடையும் வாழணும், வாழ வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவ்வளவு விஷயங்களை செய்ய வேண்டியிருக்குது. புரியுதா? ஸோ ஒரு விஷயத்தை கண்ணோக்கும் போது, ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரேடியாக அதுக்கு முக்கியத்துவமும் கொடுக்காமையும் அதை பெருசுபடுத்தாமையும் அதே சமயத்தில் ஒன்றுமில்லைன்னு ஒதுக்கிடாமையும் இப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா தான் அது சரியான கண்ணோட்டமாகும். அப்போ தான் உங்கள் காக்னிட்டிவ் ப்ராசஸ் கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். எனக்கு ஒரு எண்ணம் வருது, அதுக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கலாம். நீங்கள் செய்கிற காரியம் மட்டும் இல்லை, எனக்கே ஒரு எண்ணம் வருது, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கலாம். எனக்கே ஒரு எண்ணம் வருது, அதுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கலாம். அதாவது என்கிட்ட ஒரு எண்ணம் இருக்குது, என்கிட்ட ஒரு உணர்வு இருக்குது, என்கிட்ட ஒரு அறிவு இருக்குது. இது மூணும் கலந்ததுக்கு பேர் தான் மனசு. இந்த எண்ணம் எதுக்காக வரணும்? என்னுடைய வசதிக்காக, என்னுடைய உபயோகத்துக்காக, என்னுடைய பயனுக்காக வரும்போது தான் அந்த எண்ணம் ஒரு நார்மல் பயனுள்ள எண்ணமாக மாறுகிறது. அந்த எண்ணம் எனக்காக இருக்கப்பட வேண்டும். அந்த எண்ணத்துக்காக நான் போயிட்டேன் அப்படின்னா நான் சிறுமைப்படுத்தப்படுகிறேன், நான் இன்சிக்னிஃபிகண்ட் ஆயிடுறேன். அந்த எண்ணம் என்ன ஆட்சிமை செய்ய ஆரம்பிச்சிடுது. இப்போ புரியுதுங்களா? இப்போ இவர் சரியானவர், இவர் சரியில்லாதவர் அப்படின்னு ஒரு எண்ணம் வருது. அந்த எண்ணத்தை வச்சு நான் சீர்தூக்கி பார்க்கணும், இல்லை சில விதத்தில் செக் பண்ணி பார்க்கணும், அதோட முடிவு பண்ணிடணும். அதை விட்டுட்டு இந்த எண்ணம் சரியில்லாதவன் எனக்கு வந்துருச்சு, இவனை நம்பாத, அதுக்காகவே நான் இவனை நம்பாமல் போகிறேன், புரியுதா? அதுக்காகவே இவனை சந்தேகப்பட ஆரம்பிக்கிறேன். அப்போ நான் எண்ணத்துக்குள்ளே போயிடுறேன். இப்போ புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் மேக்னிஃபை பண்ணியும் பார்க்கக்கூடாது, மினிமைஸ் பண்ணியும் பார்க்கக்கூடாது. அந்தந்த விஷயத்துக்கு எவ்வளவு தேவைப்படுது, இதை நாம் உடனடியாக நீங்கள் செயல்படுத்த முடியாது. நீங்கள் அனுபவப்பட அனுபவப்பட ஒவ்வொரு விஷயத்திலும் கிரகித்து கொள்ள கிரகித்து கொள்ள இது ஒரு வழக்காகவே உங்களுக்குள்ள வந்துடும். ஆனால் இதை தெரிஞ்சு வச்சு செய்யணும். ஒரு விஷயம் கேட்குறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம், எனக்கு அது பெரிய விஷயமாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவங்களுக்கு அது பெரிய விஷயமாக படலாம். அவங்களுக்கு அது பெரிய விஷயமாக இல்லாமல் இருக்கலாம், எனக்கு அது பெரிய விஷயமாக படலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும், அந்த பிறந்த நாள் பரிசு சொல்கிறேன் பாருங்க, அது அவங்களுக்கு பெரிய விஷயம், இன்னொருத்தருக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அவங்களுடைய உணர்வுகளும் மதிக்கப்பட வேண்டும். அப்போ ஒரு காம்ப்ரமைஸ்குள்ளே வரீங்க, அவங்களும் ஒரு காம்ப்ரமைஸ்குள்ளே வரணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் அதனுடைய பரிமாணத்திற்கு, அதனுடைய தீவிரத்திற்கு, அதனுடைய ஆளுமைக்கு உட்பட்டு நீங்கள் பார்த்து கணிச்சிங்கன்னா முரண்பாடுகள் ஏற்பட வழியே கிடையாது. இந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு எண்ணத்தையும், ஒவ்வொரு உணர்வையும் சீர்தூக்கி பார்க்குற பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் விரும்பினாலே போதும், எந்த விதமான சங்கடமுமே வாழ்க்கையில் இருக்காது. இதுக்கு பேர் தான் மனதை புரிந்து கொள்ளுங்கன்னு நம்ம சொல்கிறோம்.